இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரை சேர்ந்தவர் நாற்பத்தேழு வயதான பெண். இவருடைய கணவர் கூலி வேலை செய்து வருகிறார். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் என மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். இதில் மகள்கள் இரண்டு பேரும் திருமணமாகி கணவர்களுடன் வசிக்கிறார்கள். மகன் வெளிநாட்டில் வசிக்கிறார். இதனால் அந்த தம்பதிகள் தனியாக வசித்து வருகிறார்கள். இந்த நிலைமையில்தான் இவர்களுடைய பக்கத்து வீட்டில் வசித்து வந்த பொறியியல் பட்டதாரியான எட்வின் என்பவர் கூலி தொழிலாளியின் மனைவியிடம் பல தடவை சில்மிசத்தில் ஈடுபட முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் இளைஞருடைய பெற்றோரிடம் இது பற்றி சொல்லியிருக்கிறார். அத்துடன் அந்த இளைஞரையும் கடுமையாக கண்டித்துள்ளார். ஆனால் இதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எட்வின் எடுத்துக்கொள்ளவில்லை. அத்துடன் எட்வின் தொடர்ந்து கூலி தொழிலாளியினுடைய மனைவியை நோட்டமிட்டே வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் உறவினர் ஒருவருடைய வீட்டு நிகழ்ச்சிக்கு சென்று திரும்பிவிட்டு வீட்டில் களைப்பாக உறங்கிக் கொண்டிருந்தார் அந்த கூலி தொழிலாளியின் மனைவி. அப்போது வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்த எட்வின் வீடு புகுந்து வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த அந்த பெண்ணிடம் அத்துமீற முயற்சி செய்துள்ளார். இதனை அறிந்து அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் கத்தி கூச்சலிடவே அவரை சரமாரியாக தாக்கி கடுமையாக கழுத்தில் மிதித்ததில் நிலைகுலைந்து போய் அந்த பெண் மயக்கமும் அடைந்து விட்டார். இதனையடுத்து மயக்க நிலைமையில் வைத்தே அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார் எட்வின். சுயநினைவின்றி கிடந்த பெண்ணை அப்படியே போட்டுவிட்டு இவர் தப்பியும் ஓடியிருக்கிறார். இதனையடுத்து அந்த பெண்ணினுடைய நிலை அறிந்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் அந்த பெண்ணை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அப்போது ஒன்றும் அறியாதது போல எட்வினும் பெண்ணினுடைய உறவினர்களுடன் சேர்ந்து மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடன் சென்று இவரும் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததுதான் கொடூரத்தின் உச்சம். இதில் பாதிக்கப்பட்ட அந்த பெண் கோமாவில் இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த பெண்ணை பல மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்று காப்பாற்றுவதற்காக போராடி வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.